என்னமோ பெரிய இதாக கோயம்புத்தூருங்கிற ரொம்ப கேவலமான பகுதியாக இருக்குது. 7வது வீதி ஒரு ரோடு வசதி கிடையாது. சாக்கடை கட்டன்னு தோண்டுனாங்க, அதையே கிடப்பில் போட்டு அதுக்கப்புறம் அவசர அவசரமாக கட்டி 1க்கு 2ஆ கட்டி விட்றாங்க. எந்த ஒரு சௌகரியமும் இல்லை. வெறும் லைட்டு முன்னால் எரிஞ்சால் வர்றதுக்கு வழி வேணுமல்ல. வெறும் லைட்டு வெளிச்சத்தில் எப்படி வர்றது? நடக்கிறதுக்கு தடம் இல்லாமல், நடக்கிறதுக்கு தடங்கும் கிடையாது. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு போகிற வழியில் எத்தனை பேர் இப்போ அந்த குழியில் உளுந்து கால் அடிபட்டு பூரா சகதி சேரும் ஜகதியுமா இருக்குது. இப்படி இருந்தால் எப்படி நாங்கள் வரி கொடுக்கறது இல்லையா? என்னத்தில் குறைச்சலாக வச்சிருக்கிறோம்? இது எதுக்கு நாங்கள் மாநகராட்சி நம்போணும்? அப்போ நாங்கள் பாட்டு நாங்கள் சுயமாக எந்த முடிவு எடுக்கணும்னாலும் அதுக்கு எங்களுக்கு உத்தரவு கொடுத்துருங்க. எங்கள் இதுக்கு நாங்கள் பண்ணிக்கிறோம், எங்கள் இதுக்கு எதுவும் பண்ண வேண்டாம். இதைத்தான் நான் சொல்கிறேன். நான் ஒரு பெண்ணாக சொல்கிறேன், 40 வருஷம் இருக்கிறேன். நான் கீழே விழுந்து கையுடஞ்சி கங்கா ஆஸ்பத்திரிக்கு எனக்கு கை தாங்கலாம் தோளில் வச்சு சவத்தை தூக்கிட்டு போகிற மாதிரி தூக்கிட்டு போனாங்க ரோட்டில். ஏன்னா வண்டி வரக்கு வசதி இல்லை. ஏன் இதெல்லாம் தெரியாதா? எல்லா பக்கம் மக்களுக்கு எல்லாம் சௌகரியம் பண்ணணும், டிங்கு காய்ச்சல் வராமல் பார்க்கணும் அப்படின்னு பேச்சளவில் தான் சொல்கிறாங்களோ இல்லையோ, செயலில் ஒன்றும் கிடையாது.